தஞ்சாவூர் மாவட்டம் மாரியம்மன் கோயிலேருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கொத்தங்குடின்ற அழகிய கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த சிவலிங்கங்களும் திருமேனிகளும் இங்கே இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அன்னாபிஷேகம், பிரதோஷ பூஜை அப்படிலாம் வந்து ஒரு வழிபாடும் தவறாமல் அடிக்கடி அடிக்கடி இங்கே வந்து வழிபாட்டுக்கு எப்படியாவது கொண்டு வரணும்னு பல முயற்சிகள், இது ஒரு நாள் ரெண்டு நாள் முயற்சியில் ஒரு வருடத்திற்கு மேலான பல முயற்சிகள் இங்கே எடுத்ததுக்கு அப்புறம் தான் இன்றைய உழவார பணி நம்ம இந்த இடத்துல நம்ம பண்ணி இன்றையிலேருந்து ஒரு வாரத்திற்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேற்கூரை அமைக்கும் பணியை நம்ம வந்து தொடங்க போகிறோம். பல நூற்றாண்டுகளாக பல பல நூற்றாண்டுகளாக இது வந்து மண்ணுக்குள்ளேயே இருக்கிற ஒரு நிலையை தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் அன்றைய காலகட்டத்தில் எழுப்பியிருக்கிறாங்க. அது காலப்போக்கில் சிதலமுற்ற நிலையில் இங்கே வந்து சிவலிங்க திருமேனியும் அது மட்டும் இல்லாமல் இங்கே சூரியனாருடைய சிற்பமும் பிள்ளையாருடைய சிற்பமும் இங்கே இருக்கிறது சிறப்புனே சொல்லலாம். இப்பேற்பட்ட இந்த இடத்தை தான் மீட்டு மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வரணும்னு தான் எங்களுடைய நோக்கமே. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகின்ற புதன்கிழமை திருமேனிகள் நமக்கு வந்துடும். அதற்குள்ள நம்ம வந்து இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கும் பணியை வந்து நம்ம முடிச்சு அவங்க கையில் ஒப்படைச்சிட்டோம்னா மேற்படி அந்த சுவாமி மண்ணில் இருக்கிற நிலை இல்லாமல் பீடம் கட்டி மேலே எடுத்து வச்சு வழிபாடு பண்ணிடுவாங்க. நிச்சயம் நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையில் தான் நம்ம இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணுறோம். நிச்சயம் நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.